ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 46. என் புத்தி பின் புத்தியா போச்சு. அன்று மட்டும் விதார்த்து பெண் கேட்டதை ஐயா மாமா கிட்ட சொல்லி இருந்தா ஓடுடான்னு விரட்டி இருப்பாங்க. எல்லாம் ஏதோ ஒரு காரியத்துக்குத்தான். என்ன காரியம்? ஒருவேளை நான் அரசியலுக்கு வர இதுதான் காரணமோ? அதுவா கூட இருக்கலாம் என்றவள் தன் குடும்பத்தார் கூட காரில் ஏறினாள். விதார்த்து அவர்கள் கூட ஏறினாள். விதார்த்து அவளுக்கு கார் கூட கொடுக்கவில்லை, எடுத்து சென்று விட்டான். தேவியின் டிராவல்ஸ் வேனில்தான் மொத்த குடும்பமும் ஓட்டு போட சென்றார்கள். வேன் நிறைய வந்தவர்களை போட்டோ வீடியோ எடுத்து வேனில் இருந்து வந்து இறங்கிய வேட்பாளர் ஸ்ரீபிரியா தன் மொத்த குடும்பத்திற்கும் தோடும் ஓட்டு போட வந்திருக்கிறார் என்று எடுத்து யூடியூபில் போட்டார்கள். அதை பார்த்த விதார்த், அம்மா இதே இந்த கூட்டத்தார் கொடுக்கிற தெம்புல தான் உன் பொண்டாட்டி ஆடுறாடா, வரட்டும், எனக்கு ஒரு காலம் வராமலா போகும், அப்போ இருக்கு அவளை என்ன பண்ணுறேன்னு பாரு என்றாள் அவன் அம்மா. விதார்த்திற்கு ஸ்ரீயை பற்றிய கவலை எப்போதுமே இல்லை. எரியிற நெருப்பை அணைச்சிட்டா கொதிக்கிற உலை அடங்கிரும். அந்த வீட்டின் முதுகெலும்பே வீராதான். அவனைத்தான் என்ன பண்றது என்று யோசித்தான். மாட்டிக்கவே கூடாது இந்த பொற்செல்வியும் பிரகாஷையும். இதை பொற்செல்வியும் பிரகாசும் பார்த்தார்கள். மைதிலி வீராவுடன் ஏதோ ரொம்ப நெருக்கமாக அவனுடன் குறும்பாக பேச, அவன் வீரா ஒரு விரல் நீட்டி அவளை பத்திரம் என்று காட்ட, அவள் அவனிடம் ஏதோ சொல்லிவிட்டு ஓட, அதை கண்ட பெற்றவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். முன்பை விட அவர்கள் உறவு சற்று மேம்பட்டு இருந்தது. ஸ்ரீபிரியாவிற்காக அவன் கோடி கோடியாக சொத்தை அடமானம் வைத்து கொடுத்தது அவர்களுக்கு பெரிதாக தெரியலை. ஏனென்றால் வீரா கெட்டிக்காரன். வெறும் வயல் வரப்புகளை வைத்தே 15 வருடங்களில் இத்தனை கோடிகளை சம்பாதித்தவனுக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. கூடிய சீக்கிரம் சம்பாதித்து விடுவான். ஆனால் கணவன் மனைவி உறவுதான் கிணற்றுக்குள் போட்ட கல்லாக கிடந்தது. இந்த காட்சி அவர்களுக்கு பெரும் சந்தோஷத்தை கொடுத்தது. ஓட்டு போட்டுவிட்டு வீடு திரும்பிய ஸ்ரீ ஆயா வீட்டிலேயே தங்கிவிட்டாள். ஏனோ மனதுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. விதார்த் அவளுடன் போனில் கூட பேசலை. காளிதாசிற்கு கள நிலவரம் வந்துவிட்டது. கண்டிப்பா ஸ்ரீ ஜெயித்து விடுவாள் என்று அவருக்கு தெரிந்தது. ஏனென்றால் எதிர்க்கட்சி தலைவருக்கு எதிர்கட்சி தலைவருக்குத்தான் அந்த தொகுதி நிலவரம் தெரியுமே. எனவே அங்கே அவர் ரிஸ்க் எடுக்கலை. எனவே மெஜாரிட்டியான ஓட்டு வித்தியாசத்தில் ஸ்ரீ ஜெயிப்பது உறுதியாகிவிட்டது. அவருடைய கவலையை ஸ்ரீ அவள் குடும்பத்தோடு சேர்ந்து விட்டாள். அவள் ஜெயித்த பிறகு அவர்களுக்கு எங்க உதவி அவளுக்கு தேவையில்லை. மகன் சொல்ல சொல்ல கேட்காமல் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவளுக்கு தேவையான சமயத்தில் இவன் உதவாமல் விட்டுவிட்டான். அவள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு நமக்கு தேவை என்றால் எப்படி உதவுவாள் என்ற எண்ணம். அவர் அரசியல்வாதி. அதிகாரமும் பதவியும் பணி எங்கே இருக்கிறதோ அங்கேதான் அவர் இருப்பார். இது அரசியல்வாதிகளின் வியாதி. எவ்வளவு பெரிய வயதில் மூத்த அரசியல்வாதிகள் கூட வயதில் சிறியவர்கள் பதவிக்கு வந்த பிறகு அவர்களை தேடி வந்து பார்ப்பது அரசியல்வாதிகள் செய்வதுதானே. அதைத்தான் அவரும் செய்தார். மகன் மருமகள் உறவு எப்படி போனாலும் சரி, அவள் என் மருமகள் என்ற கெத்து வேண்டும் இன்னும் 5 வருடத்திற்கு என்றுதான் அவர் நினைத்தார். ஆனால் மாமியார் மருமகள் உறவு அப்படி இல்லையே. அவ எந்த ஊருக்கு ராசாவா போனாலும் சரி, என் வீட்டு படிவாசல் ஏறத்தானே வரணும், வரட்டும் வச்சுக்கிறேன் என்றுதான் நினைத்தாள். வாங்கின காசுக்கு வட்டி கட்டணுமே. யார் தூங்கினாலும் வட்டி தூங்காதே, இரவும் பகலும் விறுவிறுவென வளருமே. அதனால் இரவு பகல் பாராமல் வீரா உழைத்து கொண்டு இருந்தான். ஸ்ரீபிரியா தேர்தல் முடிவுகள் வரும் வரை ஆயா வீட்டில்தான் இருந்தாள். பகலில் தேவி மைதிலி கடைக்கு போனாலும் இரவு 12 மணி வரை முற்றத்தில் ஒரே ஆரவாரம்தான். வீரா வர பெரும்பாலும் இரவு 12 ஆகும். அன்பு ஓரளவு சிக்கனமாக செலவு செய்தது போக மீதி இருந்த பணத்தை பைக் ஷோரூம் திறக்க ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறான். அவனுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பாண்டி மூலம் பிரகாஷிற்கு போய்விடும். இப்ப கூட என்கிட்ட ஒரு உதவி கேட்கலையே உன் தம்பி என்றவர், அதற்காக நான் அப்படியே விட்டுருவேனா இவனை என்றவர் இந்த பைக் தயாரிக்கும் கம்பெனியோடு பேசினார். அந்த கம்பெனியில் உள்ள பெரிய பதவியில் இருக்கும் ஒரு வெளிநாட்டுக்காரன் கௌதமின் நண்பன். இவருக்கு தெரியாது. ஆனால் அவர் தன் நண்பனிடம் சொல்ல கௌதம் நேரடியாக இத்தனை மாதங்களுக்கு பிறகு அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி என்ன ஏது என்று விசாரித்தான். பிரகாஷ் சொன்னதும் நான் பார்த்துக்கிறேன் என்றான். நாம உதவி செய்தால் வாங்கிக்க மாட்டான் என்றார். அதுவும் தெரியும் என்றவன் என்ன செய்தானோ வீராவின் அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவனை அழைத்து பேசினார்கள். நீங்கள் சின்ன டவுனில் கடை வச்சிருக்கீங்க, மாதத்தில் இத்தனை பைக் விற்றால் உங்களுக்கு லாபம், இவ்வளவு தருகிறோம், இப்போ உங்களுக்கான முதலீட்டு பணத்தை குறைத்து கொள்கிறோம் என்றார்கள். அவனுக்கு எதுவுமே புரியலை. இது எப்படி சாத்தியம்? 3 வருஷமா இதற்கு முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறான்.
கிடைக்கலை. இப்ப மட்டும் எப்படி என்று அவன் யோசிக்க, ஆத்தி பங்காளி யோசிக்கிறாரே விடக்கூடாது என்ற பாண்டி, நேரம் காலம் கூடி வந்தா எல்லாம் தானா நடக்கும் ப்ரோ என்று அவனை யோசிக்க விடலை. அந்த வேலை தொடர்பாக ஷோரூம் கட்ட ஏற்கனவே வீரா இடம் வாங்கி இருந்தான். எனவே அங்கே ஷோரூம் கட்டும் வேலை நடந்து கொண்டு இருந்தது. அதனால் அவனுக்கு வேலை சுமை அதிகம். ஆனால் எத்தனை வேலை இருந்தாலும் மைதிலிக்கு இரவு முத்தம் கொடுக்காமல் தூங்க மாட்டான். இப்ப இந்த ஒரு மாதமாகத்தான் இந்த முன்னேற்றம். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. பாண்டிதான் ஒரு நாள், அண்ணே உங்க முடிவு ஓகே, அதுக்காக கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட அப்படி இப்படின்னு சின்ன உரசல் கூட இல்லாமல் இருக்கணுமா? பாவம் மைதிலி, உங்க முத்தத்தை வைத்து பாவம் அது உங்க முகத்தை உத்து உத்து பார்க்குது. இதெல்லாம் இப்போ சரி, ஆனால் நாம் அவங்க கிட்ட சரண்டர் ஆன பிறகு பத்ஸு செய்ய போகிறாங்க பாருங்க, அப்போ பித்து பிடிச்சு போய் திரிய போறீங்க என்றான். அதன் பிறகுதான் வீரா மைதிலியை பார்த்தான். உண்மைதான், அவள் பார்வையில் அந்த ஏக்கம் தெரிந்தது. அவள் அவனை விட்டு தள்ளி நிற்க காரணம் அவனால். அவள் அருகே போய் அவளை தொட்டால் அவ்வளவுதான். அவன் உணர்வுகள் சூறாவளியாய் சுழன்று அடித்து அவளை ஆழி பேரலையாய் உள்ளிழுத்து கொள்ளும். அதற்காக பயந்துதான் விலகி நிற்கிறான். ஆனால் அவள் சிறு பெண் தானே, சும்மா கிடந்தவளுக்கு முத்தம் கொடுத்து அவளுக்கு புதுவித உணர்வுகளை அறிமுகப்படுத்திவிட்டு இப்ப அவன் அவளை கண்டுகொள்ளாமல் போவது கண்டு அந்த சின்ன பெண் வாடி நிற்பது புரிந்தது. அன்று முதல் இரவு முற்றத்தில் அமர்ந்துதான் மற்றவர்களுடன் பேசிக்கொண்டு சாப்பிடுவான். ஆனால் அவளை தனியாக பிடிப்பது கஷ்டமாக இருக்க ஒரு நாள் அவன் வர இரவு 12 ஆச்சு. இப்ப அனைவரும் தூங்கிவிட மைதிலி மட்டும்தான் விழித்து இருந்தாள். அன்று முதல் சாப்பிட்ட பிறகு அவளை அறைக்கு சென்று தன் கை வளைவுக்குள் வைத்து கொண்டவன், லட்டு, எனக்கு உன்னை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. ஆனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை, ப்ளீஸ் டி. நான் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டேன்னா எனக்கு எல்லாமே மறந்து போயிடும். எனக்கு என்னுடைய தொழில் அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வரும்போது தான் உன் ஞாபகமே வருது. கொஞ்ச நாள் பொறுத்துக்கடி என்றவன் அவளை இழுத்து அணைத்து கொண்டவன் லட்டு லட்டு என்று அவளிடம் உருகி கரைந்தான். அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து கொண்டு அவன் பிதற்ற அவ்வளவுதான், அவன் கண்ட்ரோல் குறைகிறது என்று புரிந்து கொண்ட மைதிலி மெல்ல அவனை விலக்கி அவனிடமிருந்து விலகி வெவ்வ என்று வலிப்பு காட்டிவிட்டு ஓடிவிட்டாள். 10 நிமிடம் புழுவாய் துடித்து விட்டான் வீரா. அவன் நிலை கண்டு மைதிலிக்கு புரியலை. அவளுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியலை. ஆனால் ஏதோ கஷ்டப்படுகிறான் என்பது மட்டும் தெரிந்தது. அதன் பிறகு அதிகம் இரவில் அவனிடம் தனியாக மாட்டுவது இல்லை. எப்போதாவது அவன் பார்வை அவளிடம் வா என்று சொன்னால் மட்டும் பட்டும் படாமல் ஒரு முத்தத்தோடு ஓடி வந்து விடுவாள். ஒரு வழியாக தேர்தல் முடிவுகள் ஓட்டு எண்ணும் பணி தொடங்கியது. டவுனில் உள்ள கல்லூரியில் தான் ஓட்டு எண்ணிக்கை. உள்ளூர் கட்சிக்காரர்கள் ஸ்ரீயை தேடி வர அவள் ஐயாவுடன் காரில் ஓட்டு எண்ணும் இடத்திற்கு சென்றாள். அங்கே காளிதாஸ் முன்கூட்டியே வந்திருந்தார். வீரா எதிலும் தலையிடவில்லை. ஆனால் அன்று முழுவதும் கடையில் அவன் அறையில் உள்ள டிவி திரையில்தான் தேவி, பாண்டி, மைதிலி நால்வரும் அமர்ந்து இருந்தார்கள். தேவியும் மைதிலியும் பரபரப்பாக அது இது என்று பேச வீரா அமைதியாக டிவியைத்தான் பார்த்தான். மொத்தத்தில் எதிர்க்கட்சி முதலில் சற்று பின்தங்கி இருந்தது. நேரம் ஆக ஆக எதிர்க்கட்சி கூடுதலாக வந்தது. ஆனால் இங்கே ஸ்ரீபிரியா ஆரம்பம் முதல் முன்னணியில்தான் இருந்தாள். அன்பு காலை முதல் கட்சிக்காரர்களுக்கு அவர்தான் செலவு செய்தார். வீரா அதற்கென்றே அன்புவிடம் பணம் கொடுத்து இருந்தான். ஸ்ரீக்கும் பாதுகாப்பும் சரி, வேலை செய்யவும் ஆட்களும் ஏற்பாடு செய்திருந்தான். எப்பவுமே கட்சி ஆட்களை மட்டுமே நம்பி ஸ்ரீயை அவன் விடமாட்டான். காளிதாசிற்கு புரிந்தது, ஸ்ரீபிரியா பாதுகாப்பு வளையத்திற்குள் நிற்கிறாள். அவரால் கூட அவளை எளிதில் அணுகி பேச முடியலை. கூடவே அன்பு இருந்தார். கட்சி ஆட்கள் சத்தம் போட்டு ஆரவாரம் செய்தாலும் ஸ்ரீ அமைதியாகத்தான் இருந்தாள். திருமணமாகும்போது இருந்த ஸ்ரீ என்றால் இந்த வெற்றிக்கு துள்ளி குதித்து போயிருப்பாள். ஆனால் இன்று இந்த வெற்றி தனக்கு சும்மா கிடைக்கலை. தன் மொத்த குடும்பமும் என்னோட இந்த வெற்றிக்காக நிறைய தியாகம் செய்திருக்கிறார்கள். என்னை விட சின்ன பெண்கள் என் வாழ்க்கை சரியாகணும், நான் ஜெயிக்கணும் என்று கட்டின புருஷனை விட்டு விலகி இருக்காங்க. வீராவின் தியாகம் சொல்ல வார்த்தைகளே இல்லை. அக்கா மகள் என்ற ஒரு உறவை தவிர அவன் எப்போதும் தன்னிடம் எந்த உரிமையும் எடுத்துக்கொண்டது இல்லை. காதல் என்றோ கட்டிக்க போறவள் என்றோ எந்த பேச்சும் அவனிடம் இருந்தது இல்லை. திருமணம் உறுதி செய்யப்பட்ட பிறகு சில முறை தள்ளி நின்று சைட்டடித்திருக்கிறான். அது கூட தேவி சொல்லித்தான் அவளுக்கு தெரியும். அந்த ஒன்றுக்காக கட்டின மனைவியை கூட தள்ளி வைத்துவிட்டு தன்னால் என் வாழ்க்கை கெட்டுவிட்டதாக நினைத்து எனக்காக மொத்த சொத்தையும் பணயம் வைத்திருக்கிறார். மைதிலி எனக்காக, என் வாழ்க்கைக்காக, இந்த வெற்றிக்காகத்தானே மொத்த குடும்பமும் காத்திருக்கிறார்கள்.